மேசராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரனா அவ்வளோ சீக்கிரம் லவ் வராது. முரட்டு பசங்க அவங்களாம். பார்த்தீங்களா, பள்ளி கூட அடிக்குது. குருவினுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சனியால் எந்த தோஷமும் யாருக்கும் இல்லை. வியாதியை, கடனை, கஷ்டத்தை தருவார். குழந்தை பிராப்தி, நான் கூட தான் சொன்னேன், உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை உண்டு இந்த வருஷம். சம்பளம் அதிகமாகும், பதவி உயர்வு கிடைக்கும், பணத்தை தரக்கூடியவர் பயில்வான் ஆகிறார். அப்ப நிறைய பணம் வருது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த வருடம் பொதுவாகவே யாருக்கும் சனி பெயர்ச்சியால எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை மட்டும் மனதில் கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் நான் என்ன சொல்ல போறேங்கிறத சந்தோஷத்தோட இன்முகத்தோட கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கான ஒரு அருமருந்தாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த sanipeyarchi எப்படி இருக்க போகிறது? guruji, நீங்க ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க மறைக்கப்பட்ட பலன்கள், அதிசய பலன்கள், சனி தரும் அற்புத பலன்கள். ஆமா, எல்லாம் உண்மைதான். காரணம் என்னவென்றால் சனி இந்த வருடம் எல்லாருக்குமே சொல்றேன், அண்டர்லைன் this word, குருவோட வீட்டிற்கு வருகிறார். குருவினுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சனியால் எந்த தோஷமும் யாருக்கும் இல்லை. அப்ப இத்தனை நாள் நீங்க சொன்னதெல்லாம், இத்தனை நாள் நான் சொன்னதெல்லாம் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. டூஸ் அண்ட் டோன்ஸ் வேற, எக்ஸம்ஷன்ஸ் வேற. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், டூஸ் அண்ட் டோன்ஸ் வேற, எக்ஸம்ஷன்ஸ் வேற. எக்ஸம்ஷன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதி விலக்குகள், அதை பற்றி தான் நம்ம பேச போறோம். ஆறாம் வீட்டிலே thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் வருகிறார். ஆறாம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவானை நீங்கள் எல்லாம் என்ன சொல்றீங்கன்னா, ஆறுனா ரோக சனின்னு சொல்றீங்க. ஆறுனா ரோக சனி. ரோக சனின்னா என்ன? வியாதியை, கடனை, கஷ்டத்தை தருவார். ஓகே, சந்தோஷம். என்ன கடனை என்ன கஷ்டத்தை தந்துட போறார்? உங்களுக்கு வியாதி வியாதியாக கொடுப்பார். ஆமா, ஜென்ரலாக அவர் அப்படிதான். ஆறாம் இடத்துல சனி வந்தா நிறையா வியாதியை கொடுப்பார், சத்துருக்களை உண்டாக்கி தருவார். அப்போ இதுல இருக்கிற ஒரு எக்ஸம்ஷன் புரிஞ்சுக்கணும். ஜோதிட சாஸ்திரம் ஒன்று சொல்லியது என்னன்னா, 3 கூடையவன் 6ஓடு, 6 கூடையவன் 8ஓடு, 8 கூடையவன் 12ஓடு, இவங்க ஒருத்தருக்குரிய ஒருத்தர் சம்பந்தமோ பார்வையோ சேர்க்கையோ பரிவர்த்தனையோ பெற்றிருந்தால் அது யோகமாக மாறும் என்பதும் ஜோதிட சாஸ்திரம். சார், டெக்னிக்கலா படிக்கணும், நிறைய படிச்சாதான் இதெல்லாம் வரும். கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கணும். நம்மளோட நம்ம வக்கீல் ரொம்ப புத்திசாலி. ஏன் புத்திசாலி? நமக்கு தெரியாத அவருக்கு தெரிஞ்சிட போகுது. ஏன்னா அவருக்கு நிறைய தெரியும், அவர் நிறைய படிச்சிருக்காரு. ஒரு புக் எடுத்தால் ஃபுல்லாக படிக்கணும். நம்ம பாதி பேர் படிக்கிறதே கிடையாது, அதான் ப்ராப்ளம். ஸோ ஆறாம் நான் பொதுவாக சொல்கிறேன் என்னன்னா, எக்ஸம்ஷனும் படிக்கணும். எனக்கு வயிற்று வலின்னா எனக்கு தெரியுமே, உங்களுக்கு வயிற்று வலின்னு சொல்றதுக்கு ஒரு டாக்டர் எதுக்கு? கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? டாக்டர் சொல்லணும், நாலுலேருந்து இது சாப்பிடு சரியாயிடணும், அதுக்கு பேர் தான் டாக்டர். நான் சொல்றது அப்படியே ரிப்பீட் பண்ற ஒரு டாக்டர் கிடையாது. ஆறாம் வீட்டில் சனி வரும் பொழுது உங்களுக்கு ஆறுதல் தருவதற்காக சொல்லவில்லை அன்பின் நண்பர்களே. 6 கூடியவன் 6 7 8 பார்க்கிறார். 8 பார்த்து சம்பந்தம் உண்டாகுதா சார்? பார்த்தா ஒரு சம்பந்தமா சார்? பார்த்தாலும் சம்பந்தம் தான். அதான் ஜோதிட சாஸ்திரம். 6 கூடியவன் 8 பார்ப்பதால் ஒரு யோகமும், 12 பார்க்கிறார் ஒரு யோகமும்.
3ஐ பார்க்கிறார், ஒரு யோகமும் வந்தாச்சு. வந்தாச்சா? அந்த மூன்றாம் இடத்தை, மூன்றாம் இடமும் 3 6 8 12 எல்லாம் காம்பினேஷனாக வந்துருச்சா? சனி இருக்கிறது 6ல, பார்க்கறது 3, பார்க்கறது 8, பார்க்கறது 12, ராஜயோகம் வந்தாச்சு. சிம்பிள். உங்களுக்கு ஹசார்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அது வேற விஷயம். உங்களை ஹசார்ட் பண்றதுக்கு 11ல வரக்கூடிய கேது போதும். சனி அடிச்சுதான் உங்களுக்கு ஏதாவது ஆகும்னு அவசியம் இல்லை. மிஸ்டர் ஸ்னேக் இருக்கார், அவர் வந்து படி வாங்குவார், எல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் விடுங்க. சனி தரும் பலனை பத்தி பேசிட்டு இருக்கோம். சனி உங்களை ஏதாவது பண்ணுவாரா? ஒண்ணும் பண்ண மாட்டார். தெரிந்தோ தெரியாமலோ thulam ராசிக்காரர்களுக்கு 5 கூடையவனாக சனி அமைந்து விட்டான். 5 கூடையவனாக அமைந்து விட்டான், 4 கூடையவனாக அமைந்து விட்டான். அதனால உங்களை பெருசா ஒண்ணும் பண்ண மாட்டார். 6ல வரக்கூடிய ரோக சனி, சனியால் உங்களுக்கு பெரிய இம்சை எதுவும் ஏற்படாது. சனியால் உங்களுக்கு ஹடில்ஸை தாண்டி குதிக்கணும், நான் ஒரு இடத்துல வேலைக்கு சேரணும், நம்ம வந்து கருத்தா பொழைக்கணுங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ thulam ராசிக்காரர்கள் நிறைய பணி கிடைக்கும். அதுக்கு மேலே 9ல வரக்கூடிய குரு பார்த்துப்பார், அதிர்ஷ்டம் வரும், மேலே முன்னுக்கு வருவீங்க. இதுதான் துலாமுக்கு இருக்கிற நல்ல பலன். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. விஷ்ணுமாயா மாதிரி சனி மாதிரி ஆட்கள்லாம் ஒண்ணு. இவங்க முடிவு பண்ணா பண்ணதுதான். இவங்களாம் மாத்தினா உண்டு, அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க ஈகோக்கு அசிங்கம், அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பாக்கிய அது என்னன்னு சொல்றோம் நம்ம, 5ஆம் வீட்டுடைய யோக சனி, யோகாதிபதியோட வரக்கூடிய சனி. நமக்கு நல்லது நடக்கும் போதெல்லாம் நல்ல நல்ல பேர்லாம் வச்சு விட்டுருவோம் இல்லையா? இல்லைன்னா வேண்டாம் ஒருப்பா புள்ள பார்த்தா காண்டாமிருகன்னு பேரை சொன்னான். அந்த மாதிரி நமக்கு எப்பெல்லாம் கெடுதல் வருதோ அவனுக்கெல்லாம் அது கிடக்குது 7.5 அப்படிங்கிறது. நமக்கு நல்லது நடக்கும்போது மட்டும் யோக சனி, பாக்கிய சனி, அடடா. நமக்கு நல்லது நடக்கலைன்னா அவன் கெட்டவன், நல்லது கொடுத்தா நல்லவன் இல்லை. ஸோ அப்போ 5ல வரக்கூடிய யோக சனி என்ன பலன்களை தருகிறார்? எல்லாரும் யோசிக்கிறோம். 5ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது என்ன தருகிறார்? குழந்தை பிராப்தி. நான் கூட தான் சொன்னேன், உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை உண்டு இந்த வருஷம். 3 4 கூடையவர் 5ஆம் வீட்டில் வருகிறார். முக்கியமான விஷயமே அதுதான். 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, பொறுப்பு, மரியாதை எல்லாம் 4. இது யோகஸ்தானத்திற்கு சென்று ஒருபடி மேல போகுது. சம்பளம் அதிகமாகும், உங்களுடைய பிளெஸிங்ஸ் அதிகமாகும். காரணம், நான் இது நாள் வரைக்கும் இப்படி இருந்தேன், இனிமே இப்படி இருக்க போறேன். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, 4 கூடையவன் 5க்கு போயிடுறான், யோகத்துக்கு போயிடுறான். 5ல இருக்கிற சனி சும்மா கிடையாது. குருவினுடைய பார்வையால் 5 6 7 பார்க்கிறார். 7னா லவ். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லவ் வரப்போகுது. இரும்பிலே ஓரிதயம் முளைத்ததா, உங்களுக்கெல்லாம் லவ் வருங்கிறதான் ஒரு ஆச்சரியம். 5 6 7 பார்க்கிறார்.
ஏன்னா நீங்கள்லாம் மேசராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்களாம் அவ்வளோ சீக்கிரம் லவ் வராது. முரட்டு பசங்க அவங்களாம். பார்த்தீங்களா, பள்ளி கூட அடிக்குது. 5 6 7 ஏழாம் வீட்டில் என்ன வருகிறது? லவ் வரும். அடுத்து 11 பாக்கியஸ்தானத்தை உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை பார்த்துட்டார். என்னைக்குமே நான் சொன்னேன், யோகத்தில் இருப்பவர் லாபத்தை பார்த்தால், தனத்தை பார்த்தால் யோகம் டபுள் ட்ரிபிள் ஆகும். அதே யோகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையா 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்த்துட்டார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் கிடையாது. லாபாதிபதியோட கனெக்ட் ஆயிட்டார், யோகாதிபதி தனாதிபதியோட கனெக்ட் ஆயிட்டார், ஜென்ரலாகவே யோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இதுக்கு மேல ஒரு நல்ல நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. கண்டுபிடிச்சாலும் கிடைக்காது. போனா திரும்பாது, பொழுது போனா வராது. அப்படி ஒரு யோகத்தை இந்த சனி பகவான் தரப்போறார். நிச்சயம் 200% உங்களுக்கு குழந்தை உண்டு. thanusu ராசிக்காரர்கள் எல்லா ஜோதிடர்களும் டச் பண்ணாத ஒரு பாயிண்ட் சொல்றேன்னு சொன்னீங்களே guruji, அது என்ன டச் பண்ணாத பாயிண்ட்? ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வாங்க, ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வரேன். 4ஆம் வீடு என்பது நான் இப்பதான் சொன்னேன், 2 கூடிய தனாதிபதி, மகரத்துக்குரிய தனாதிபதி, கேந்திர பலம் 1 4 7 10. ப்ளீஸ் நீங்க டெக்னிக்கலா சொல்லி கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. 4 கூடிய 1 4ஆம் இடத்துக்கு சென்று பலசாலி ஆகிறார். அப்ப பணத்தை தரக்கூடியவர் பைல்வான் ஆகிறார். அப்ப நிறைய பணம் வருது. அண்டர்ஸ்டாண்ட்? அப்போ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சும்மா இல்ல, 7 பார்க்கிறார். 7 பார்த்துட்டாரா? உங்களுக்கு 10 பார்க்கிறார். நான் ஒரு ரூல் சொல்லியிருந்தேன், சனிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் உண்டு. 10 பார்த்தா பெரிய ஆளாயிடுவாங்க. 10 பார்த்தா பெரிய ஆளாயிடுவாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10 பார்க்கிறார். மிதுன ராசிக்காரங்கெல்லாம் இந்த வருஷம் நல்லா பெரும்புகழ் எடுப்பாங்க. thanusu ராசிக்காரங்கெல்லாம் பெரும்புகழ் எடுப்பாங்க. மீனராசிக்காரங்கெல்லாம் பெரும்புகழ் எடுப்பாங்க. காரணம் 10 கூடியனோட தொடர்பு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறந்த நேரம். ஒரு பொருள் பிராண்ட் ஆகணும்னா டடன் டடடன் டனனனனனன, அவ்வளவுதான், 10 செகண்ட். எவ்வளோ அழகாக பிராண்ட் பண்றான். கத்துக்கணும், கத்துக்கணும், பிராண்ட் பண்ண கத்துக்கணும். பிராண்ட் பண்றது ரொம்ப, என் கடை ரொம்ப நல்ல கடை, நல்லா நான் பொருள் தயாரிப்பேன், பிராண்ட் பண்ண தெரியலையே. பிராண்ட் பண்றது ஒரு ஆர்ட். ஸோ அப்போ 10 சனி பகவான் பார்க்கும் பெரும் புகழ் அடைவீர்கள். ஆக இதெல்லாம் தான் எக்ஸம்ஷன்ஸ். உங்களுக்கு நிறைய சொல்லிட்டேன். மேற்கொண்டு இன்னும் டெக்னிக்கலாக பேசணும்னா பேசலாம். பட் sanipeyarchiயால் நிறைய பேர் பயந்து போயிருப்பீங்க. அதுக்கான நிவாரணம் என்ன? அர்த்தமா சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமா சொன்னாங்கோ, அத்தைய நாத்த தண்ணி ஊற்றி லைட்டா சொன்னாரு. அந்த மாதிரி தான் sanipeyarchiயால் நிறைய பிரச்சனை இருக்குது. அதே டாக்டர்கிட்ட வெளியே வந்ததுக்கப்புறம் டாக்டர் இப்போ என்னதான் டாக்டர் பண்ணுறது, டெய்லி வெந்தயம் போட்டு மோரை குடிப்போம் சரியா போயிடும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் தான் இது. எக்ஸம்ஷனை புரிஞ்சுக்கிங்க. எல்லா எக்ஸம்ஷனையும் டைரக்டர் நேரடியாக சொல்ல மாட்டார் டாக்டர். பர்சனலாக கூப்பிட்டு பாருங்க, இதுக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்லையா, இதுக்கு விடிவு காலமே இல்லையா, இருக்கே, டெய்லி கீரை நல்லி குடி சரியாயிரும், இதுதான் எக்ஸம்ஷன். அந்த மாதிரி கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க.
உங்களுடைய சொந்த jaathakam த்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.